Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகி SPP Silks வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் சாரீஸ் பார்க்க போகிறோம். அது என்ன 185 ருபீஸ் சாரீஸ்ன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பூனம் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பேஸ்கட் சாரீஸ் செக்ஷனில் தான் வச்சுருக்காங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைன் அண்ட் கலர்ஸு. எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் ஆஃபரு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியில் பாருங்கள், சான்ஸே எனக்கு 185 ருபீஸ்ன்னு யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பூனம் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ளூ கலர் காம்பினேஷன். இது பாருங்கள் உங்களுக்கு வந்து அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த செக்ஷனில். நீங்கள் எந்த சாரி வேணால் எடுத்துக்கலாம். 185 ருபீஸ் மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள். உங்களுக்கு ரிப்பீட்டட் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வரவே வராது. ரொம்ப அழகான டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரீஸ் எல்லாமே. எது எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அழகாக பார்டர் வச்சுமா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு 185 ருபீஸ் மட்டும்தாங்க. பாருங்கள் பேஸ்கெட் ஃபுல்லுமே குவிச்சு வச்சுருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்காக ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிக்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். உங்களுக்கு சாரியோட மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாஃப்ட் பூனமில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 185 ருபீஸ்க்கு சூப்பராக நீங்கள் வந்து வித் ப்ளவுஸோடய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். சூப்பரான ஆஃபரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்தோன்னே நம்ம SPP சில்க்ஸ்க்கு வந்துடுங்க. ஏன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சண்டே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலான ஆஃபர் பார்த்தீங்கன்னா 5 to evening 5 to 6 வந்து 100 ருபீஸ்க்கு சாரீ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் சண்டே வந்து பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், எலஃபென்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க. பாருங்கள் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. வெறும் 185 ருபீஸ் மட்டும்தாங்க. அடுத்து இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செக்குடு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் மட்டும்தாங்க.
இந்த சாரி பாருங்க, சின்ன சின்ன பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் மட்டும்தான். மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் குவிஞ்சு கிடக்குதுங்க. இந்த சாரி பாருங்கள், இதுவும் 185 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரியில் பாருங்கள், பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், டார்க் கலர் உங்களுக்கு அழகான ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தாங்க. நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் கிஃப்டிங் கூட நீங்கள் இந்த மாதிரி சாரீஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு கிடைக்கும் போது நீங்கள் அந்த டைமில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். 185 ருபீஸ் மட்டும்தாங்க. பூனம் சாரீஸ் ரொம்ப அழகாக இருக்குது. எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தான். நம்ம SPP சில்க்ஸ்லேருந்து வீடியோ பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ பாருங்க, ஒரு ஐவரி கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீ பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் அழகாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த சாரீ பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் 185 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் மட்டும்தாங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு வந்து யூனிக்காக தான் இருக்கும். ரிப்பீட்டட் கலர்ஸோ டிசைன்ஸோ வந்திருக்காது. எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ பாருங்க, சின்ன சின்ன ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் மட்டும்தான். பார்த்துருக்கிறது எல்லாமே சாஃப்ட் பூனம் மெட்டீரியலில் பார்த்துருக்கோம். எந்த சாரீ எடுத்தாலுமே 185 ருபீஸ் தான். இதெல்லாம் நம்ம SPP சில்க்ஸில் பேஸ்கட் சாரீ கலெக்ஷன்ஸில் தனியாக வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
இதில் பாருங்கள், ரொம்ப அழகாக டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணால் 185 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்ல பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அதோட ஒரிஜினல் லுக்கே தெரியும். எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. பூனம் வந்து சாஃப்ட் பூனம் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கலர் காம்பினேஷன் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெட்டீரியலும் ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் தான். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்குது. இந்த சாரியும் பாருங்கள், 185 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக உங்களுக்கு பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாஃப்ட் போன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. உங்க வந்து எந்த சாரீ எடுத்தாலுமே வித் ப்ளவுஸோடு வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. 185 ருபீஸ்ன்னு சொன்னால் நம்பவே முடியாதுங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. சாஃப்ட்னா அவ்வளோ சாஃப்ட்டுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், அதுலேயே ரெண்டு கலர் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. இந்த பிங்க் கலர், அப்புறம் இந்த கிரே கலர். இதுவும் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஷைனிங் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான கலரு, சூப்பரான ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். 185 ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த சாரியும் பாருங்கள், இதுவும் 185 ருபீஸ் தாங்க. இந்த செக்ஷனில் நீங்கள் எந்த சாரி எடுத்தாலுமே 185 ருபீஸ் மட்டும்தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு லோட்டஸ் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. 185 ருபீஸ் மட்டும்தான்.
இந்த சாரீ பாருங்க, ஒரு மைல்டான கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. 185 ருபீஸ் மட்டும் தான். சம்மருக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு சாரீ. பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கொட்டி கிடக்குது நம்ம SPP சில்க்ஸில். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சண்டே மிஸ் பண்ணிடாதீங்க. ஈவினிங் 5 to 6 வந்து 100 ருபீஸ் சாரீஸ் நம்ம SPP சில்க்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.